Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தங்களது ஜாதக பலனை முறையாக பார்த்து கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய விளக்கத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த பிரம்மஹத்தி தோஷம் பொருள் விளக்கம் என்ன, எதனால் ஏற்படுகின்றது, அதனுடைய பலன்கள் என்ன, விதிவிலக்காக சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். முதலில் பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய பொருள் விளக்கம். பொருள் விளக்கம் பார்ப்பதற்கு முன்னாடி இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அடிக்கடி ஜோதிடத்தில் பல பேருடைய ஜாதகத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். எதுக்காக இந்த தோஷம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தரக்கூடிய தோஷமாக இருக்குது என்று பார்க்கும்போது, ஒரு திருமணத்துக்கு வரன் தேடக்கூடிய ஆண் பெண் வீட்டார் தங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் முயற்சி செய்யும்போது பெண் வீட்டார்ட்டிருந்தோ அல்லது ஆண் வீட்டார்ட்டிருந்தோ சரியான பதில் வராமல் இருப்பது, எவ்வளவு முயற்சி செய்தாலும் அடுத்த கட்டத்துக்கு அதை நகர்த்த முடியாமல் இருப்பது, அதே போல் தொழிலில் அடுத்த கட்ட முன்னேற்றம் எதுவும் இல்லாமல் இருப்பது, ரொம்ப வருஷமான ஒரே மாதிரி இருக்கிறது, இது போன்ற பலன்கள் வர்றதுனால அவங்க ஜாதகத்தில் இந்த பிரம்ம தோஷத்தினுடைய தாக்கம் இருக்கிறதா என்பதை பார்த்து அது இருந்துச்சுனால் அதற்கான பலன்களை சொல்கின்றார்கள். சரி, இந்த பிரம்ம தோஷத்தினுடைய பொருள் விளக்கம் பார்க்கலாம். பிரம்மஹத்தி தோஷம் பொருள் விளக்கம் என்று பார்க்கும்போது, பிரம்ம என்ற சொல்லுக்கு ஸ்டாண்ட் ஸ்டில், ஒரே மாதிரி இருக்கிறது, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது, மெதுவாக இருப்பது, நிலையாக இருப்பது, அடுத்த கட்டம் என்று இல்லாமல் ஒரே மாதிரி விரிவான தன்மையோடு இருப்பது, இதுக்கு பிரம்ம என்று சொல்வார்கள். ஒரே மாதிரி விரிஞ்சிருப்பது, நிலையாக இருப்பது, ஒரே இடத்துல இருப்பது, நகர்வு இல்லாமல் இருப்பது, அடுத்து ஒரு மூமெண்டம் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கிறது, இதெல்லாம் பிரம்ம என்று சொல்வார்கள். கிராமங்களில் என்னடா பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்கள்லையும் பேசுவாங்க, பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். அடுத்து ஹத்தி. ஹத்தி என்றால் கட்டிங், பிரேக்கிங், அது துண்டுபடுவது, உடைப்படுவது, தொடர்பற்று பண்ணுவது, இதுக்கு தான் ஹத்தி என்று பெயர். பிரம்ம ஹத்தி தோஷம் தான் பொருள் விளக்கம். இந்த தோஷம் எதனால் ஏற்படுகின்றது? ஒருவருடைய ஜாதகத்தில் ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது, குரு பகவானுக்கு பிரம்ம கிரகம் என்று கூறுகின்றது. அதே பிரம்ம கிரகம் என்ற வார்த்தையை சனி பகவானுக்கும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்படி பிரம்ம கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்து அமைந்திருந்தாலோ, சப்தம பார்வையாக எதிரெதிராக பார்த்தபடி அமைந்திருந்தாலோ, அல்லது குருவனுடைய ராசியில் சனி பகவான் சென்று அமர்வது, தனுசு ராசி, மீன ராசி போன்ற குருவனுடைய ராசியில் சனி பகவான் சென்று அமர்வது, சனி பகவான் ராசியில் குரு அதே ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும். இதுக்கு ராசி பரிவர்த்தனை என்று சொல்வார்கள். அதாவது மகர கும்ப ராசியில் சனி பகவான் ராசியில் குரு அமர்ந்திருக்கும். இப்படி ராசி பரிவர்த்தனை. அடுத்து சார பரிவர்த்தனை. அந்த ஜாதகத்தில் குருவனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அந்த நட்சத்திரங்களில் சென்று சனி பகவான் அமர்வது. சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் சென்று குரு பகவான் அமர்வது. இப்படி ஒரு ஜாதகத்தில் மாற்றி அமர்ந்திருந்தாங்கன்னா இதுக்கு சார பரிவர்த்தனை என்று பெயர். இப்படி குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அமைந்திருந்தாலோ, சப்தம பார்வையாக பார்த்து கொண்டு அமைந்திருந்தாலோ, ராசிகளில் பரிவர்த்தனை அமைந்திருந்தாலோ, சாரங்களில் பரிவர்த்தனை அடைந்து அமைந்திருந்தாலோ அந்த ஜாதகத்தில் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகின்றது. இதற்கு நிறைய அளவு வேறுபாடு இருக்குது. மிக அதிகமான பிரம்மஹத்தி தோஷம், குறைவான பாதிப்பை தரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் என்று அளவு வேறுபாடுகள் இருக்கின்றன. அதை அந்த தனித்தனி ஜாதகத்தில் தான் பார்க்க வேண்டும். இப்படி ஒரு ஜாதகத்தில் அமைந்திருக்கும் போது அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகின்றது. பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய பலன்கள் என்னவென்று பார்த்தோம் என்றால், திருமணம் தடை தாமதமாக இருப்பது. நான் சொன்ன தொடர்பற்று பண்ணுவார், ஹத்தினா தொடர்பற்று பண்ணுறதுன்னு என்று சொன்னேன் இல்லையா? அது வந்து இப்போ ஆண் ஒருத்தர் பெண் தேடி போகிறாருன்னா பெண் வீட்டார்கிட்ட இருந்து சரியான பதிலே வராமல் இருக்கிறது, எவ்வளோ முயற்சி செய்தாலும் பதில் சொல்லாமல் இருப்பது, அல்லது பதில் நாள் கடத்தி நாள் கடத்தி சொல்வது. அதே போல் பெண் வீட்டார் ஆண் வீட்டார்கிட்ட முயற்சி பண்ணும்போது பதில் உடனே சொல்லாமல் நாள் கடத்தி நாள் கடத்தி சொல்வது, இல்லை பொருத்தமில்லைன்னு சொல்கிறது கூட பல மாதங்கள் கழித்து சொல்லுவாங்க. இப்படி நாள் கடத்தி சொல்வது, திருமணத்திற்கென்று முயற்சி செய்யும்போது ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கிறது, நகருது, அடுத்த கட்டமே இல்லாமல் அப்படியே ஒரே மாதிரி போகிறது. அதே போல் தாம்பத்தியம், குழந்தை பிறப்பு, இதுலேயும் கூட ஸ்டாண்ட் ஸ்டில்லாக ஒரே மாதிரி ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் தேடிக்கிட்டு இருப்பாங்க, ஒரே மாதிரி இருக்கும். ஒரு பளிச்சுன்னு ஒரு குழந்தை வந்து சிரிக்கக்கூடிய தன்மை அந்த குடும்பத்தில் ஏற்பட இப்படி ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கும். அடுத்ததாக தொழில்லையும் கூட ஒரே மாதிரி இருக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு அடிக்கடி நகர முடியாமல் இருக்கிறது. இந்த அன்றாடம்ங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. அன்றாடம் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேங்க, ஆனால் ரொம்ப வருஷமாக இப்படியே தாங்க இருக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகள். இந்த அன்றாடம் தன்மையை கொடுக்கறது, அன்றாடமும் ஒரே மாதிரி இருக்குதுங்க, அன்றாடம் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் தான் போயிருக்கேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தன்மை தொழிலில் முன்னேற்றம், ப்ரொஃபஷனல் லைஃப்பில். இது இந்த பிரம்மஹத்தி தோஷத்தினுடைய விளைவுகள், பலன்கள் என்று சொல்லப்படுகின்றன. இது எல்லாருக்கும் இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுமா? எல்லாருக்கும் அப்படி ஒன்றும் ஏற்படாது. ஏனென்றால் இந்த குரு பகவானும் சனி பகவானும் வெகு காலங்களுக்கு ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள். சேர்ந்திருந்தாலும் வெகு காலத்துக்கு சேர்ந்திருப்பாங்க. சப்தம பார்வையில் பார்த்து கொண்டாலும் வெகு காலத்துக்கு பார்த்து கொண்டே இருப்பாங்க. ராசி பரிவர்த்தனை ஆனாலும் சரி வெகு காலங்களுக்கு இருக்கும். அப்போ அவ்வளோ காலங்களில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமானா இருக்காது. அப்போ அது எந்த அளவுக்கு தீர்க்கமாக சேர்ந்திருக்காங்க, அந்த ஜாதகத்தினுடைய லக்னம் எப்படி அமைஞ்சிருக்கு, மற்ற கிரகங்களுடைய தொடர்பு, அந்த குரு சனியினுடைய தொடர்பு எப்படி அமைஞ்சிருக்கிறது, குரு சனியுடைய தாக்கம் தேவை அந்த ஜாதகத்தில் எப்படி ஏற்பட்டிருக்கிறது போன்ற பொறுத்து தான் அந்த பிரம்ம தோஷத்தினுடைய அளவு அதிகமாக குறைவா என்று பார்க்க வேண்டும்.
சில ஜாதகங்களுக்கு அது குரு சனி தொடர்புல இருந்தாலும் கூட பெருசாக பாதிக்காது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் விருச்சிக லக்னம். இதை ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு விதி சொல்கிறாங்க. என்ன விதினா, குரு பகவானும் சனி பகவானும் கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10, திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9, இந்த ரெண்டு ஸ்தானங்களுக்கும் சேர்ந்த அதிபதியாக அமையும் போது அவர்களுடைய ஜாதகத்தில் குரு சனியினுடைய தொடர்பு அதிகமான பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்துவதில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்போ விருச்சிக லக்னத்தை உதாரணம் சொன்ன இல்லையா, இந்த விருச்சிக லக்னத்திற்கு 4ஆம் ஸ்தானம் சனியினுக்கு அதிபதியாக கேந்திரஸ்தானம், 4ஆம் வீடு கேந்திரஸ்தானம், அந்த ஸ்தானத்திற்கு சனி பகவான் அதிபதி. அதே விருச்சிக லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்ற திரிகோணஸ்தானம், அதற்கும் குரு பகவான் அதிபதி. அப்போ அந்த லக்னத்துக்கு கேந்திரஸ்தானத்திற்கும் திரிகோணஸ்தானத்திற்கும் குருவும் சனியுமே அதிபதிகளாக அமைவதால விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இந்த குரு சனியினுடைய தொடர்பு என்பது கடுமையான பிரம்ம தோஷத்தை உண்டாக்காமல் இருக்கும். இப்படி சொல்லலாம். அதே போல சூரியனுடைய தொடர்பு என்பது இங்கே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. இந்த குரு சனியினுடைய தொடர்புல சூரியனுடைய தொடர்பு ஏற்பட்டாலோ அவருடைய தாக்கம் ஏற்பட்டாலோ அப்பவும் இந்த குருவோட சக்தி அதிகமாக்கி சனியினுடைய சக்தி குறைப்பது, ரெண்டு பேரோட சக்தியும் கம்மி பண்ணுறது போன்ற விஷயங்கள் இந்த சூரியனை செய்தால் அதனாலையும் அந்த தோஷம் கடுமையாக பாதிக்காது. மற்ற கிரகங்களுடைய தாக்கம் ரொம்ப முக்கியம். மற்ற கிரகங்கள் வந்து இந்த குரு சனியினோட தொடர்பு படும்போது அவர்களுடைய தாக்கம் எந்த அளவில் அந்த ஜாதகத்தில் இருக்குது என்பதை பார்த்து அந்த பிரம்ம தோஷத்தினுடைய பாதிப்பு பெருசா சிறுசா என்று அறிந்து கொள்ள முடியும். ஆக பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்குது என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த பலனை திருமண விஷயத்திலும் சரி, குழந்தை பாக்கியத்திலும் சரி, பொதுவாக ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த பிரம்ம தோஷத்தினுடைய தன்மை எப்படி என்பதை விரிவாக பார்த்தோம். பொருள் விளக்கம் என்ன, எதனால் ஏற்படுகின்றது, அதன் பலன்கள் எப்படி இருக்கும், அது சில இடங்களில் ஏன் விதிவிலக்காகுது, எல்லாருக்கும் அதனுடைய பாதிப்பு தராமல் ஏன் சிலருக்கு விதிவிலக்காகுது, சிலருக்கு ஏன் அதிகமான பாதிப்பை தருது என்றும் பார்க்கலாம். அது பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு கன்னிலக்கணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால், கன்னிலக்கணத்திற்கு 4ஆம் வீட்டுக்கு கேந்திரஸ்தானத்திற்கு குருதான் அதிபதி, 5ஆம் வீட்டுக்கு திரிகோணஸ்தானத்துக்கு சனி அதிபதி. ஆனால் கன்னிலக்கணத்துக்காரங்களுக்கு குரு சனியினோட தொடர்பு அதிகமாக இருக்கும்போது பாதிப்பை செய்யும். ஏனென்றால் குரு பகவான் அந்த ஜாதகத்துக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி தன்மை பெறுவதனால அவர் பாபகிரகத்தன்மை அடைவார் கன்னிலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ பாபகிரகத்தன்மை அடைவதனால குரு பகவான் வந்து சனி பகவானோட தொடர்பு பெறும்போது அந்த பிரம்ம தோஷத்தை உண்டாக்கும். இப்படி அந்த பிரம்மஹத்தி தோஷத்திற்கும் அந்த தான் தனித்தனி ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த பிரம்ம தோஷத்தின் அளவு எப்படி இருக்குது, அது எந்த மாதிரி தாக்கத்தை உண்டு பண்ணும் என்பதை நாம் பார்த்து கொள்ள முடியும். ஆக பிரம்ம தோஷத்தினுடைய ஓவர்